அன்பிற்குரிய ஸ்ரீ குபேரநபதி அல்லாசர் நீலமேக சுவாமி நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தொகுத்துள்ளார் என்று இறைவன் காட்டிய வழிகாட்டுதலின்படி தினம் ஒரு தேவாரம். இன்று நாம் காண இருக்கிற தேவாரம் திருமயிலாப்பூர். தேவாரத்தை பொறுத்தவரையிலும் நான் எந்த விதமான இது சொல்ல மாட்டேன். எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். நாளைக்கு விசுவா வசு தமிழ் புத்தாண்டு வருடத்தை அனைவரும் சேர்ந்து வரவேற்பாங்க. காணொலியை பார்க்கின்றவர்களுக்கும் பார்க்க போகிறவர்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவனருடன் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு இதோ ஆரம்பித்து விடுகிறேன். காணொலி பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ண. நன்றி, வணக்கம். திருமயிலாப்பூர் சீகாமரம் பண் மட்டிட்ட புன்னையங்கானல் மடல்மயிலை கட்டிட்டங் கொண்டான் கபாலீசரம் அமர்ந்தான். ஒட்டிட்ட பண்பில் ஒரு திரு பல்கணத்தார்க்கு அட்டிட்ட காணாதே போதியோ பூம்பாவாய். மைப்பயந்த ஒன்கண் மடநல்லார் மாமயிலை கைப்பயந்த நீற்றான் கபாலீசரம் அமர்ந்தானே. ஐப்பசிவோன விழாவும் அருந்தவர்கள் தோய்ப்பனவும் காணாதே போதியோ பூம்பாவாய். வளைக்கை மடநல்லார் மாமயிலை வன்முருகில் துலக்கில் கபாலிச்சரத்தான் தொல் கார்த்திகை நாள் தளந்தேந்தில முளையார் தையலார் கொண்டாடும் விளக்கீடு காணாதே போதியோ பூம்பாவாய். நற்றாமரை மலர்மே நான்முகனது நாராயணனும் உற்றாங்கு உணர்கிலா மூர்த்தி திருவடியை கற்றார்கள் ஏத்தும் கபாலீச்சரம் அமர்ந்தான் பொற்றாப்பு காணாதே போதியோ பூம்பாவாய்.
காணமர் சோலை கபாலீச்சரம் அமர்ந்தான் தேன்மலர் பூம்பாவை பாட்டாக செந்தமிழால் ஞான சம்பந்தன் புகழ்ந்த பத்தும் வல்லார் வான சம்பந்த தவரோடும் வாழ்வாரே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. ஓம் நமோ நாராயண. ஓம் சிவச ஓம் கணேச. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வர குரு சத்யபரம தஸ்மை குருவே நமக. எல்லாம் வல்ல இறைவர். ஓம் சிவாய நமக. ஓம் சிவாய நமக. ஓம் சிவாய நமக. ஓம் நமச்சிவாய போற்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம். நன்றி, வணக்கம்.